கல்வியல்ல பட்டம் பெற்றிருக்கிறார்கள், அந்த பட்டயம் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் இருக்கிறது, அவர்கள் மீது எந்த புகாரும் இல்லை. எனவே அவர்களுக்கு போய் இந்த தகுதி தேர்வு என்பது எந்த வகையில நியாயம் இல்லை என்ற இந்த வாதத்தை வந்து வைத்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் ஏற்கனவே நியமிக்கப்பட்டு மற்ற எல்லா தகுதியும் இருக்கிறவங்க இந்த ஒரு தேர்வு அவங்க எழுதல அப்படின்ற காரணத்திற்காக அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று சொன்னதுன்றது, தேர்வை கடினமாக்கினால் அவங்க தகுதியானவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க
ஆசிரியர்களினுடைய தரமும் உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்கிறார். நீங்க வந்து டெட்டுல என்ன கேள்வி கேட்டுக்கு நீங்க டெக்ஸ்ட் புக்ல இருக்கிறதானே கேட்கறீங்க. அப்ப என்ன நீங்க செய்யறீங்க? என்னுடைய நினைவாற்றலை தான் நீங்க வந்து சோதிக்கிறீங்க. டெட்டு ஒன்று கல்வி உரிமை சட்டம் என்பதை ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் கல்வி உரிமை சட்டம். உங்களுக்கு ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் கிடையாது இல்லைங்களா? அப்ப அந்த டீச்சருக்கு எப்படி நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி கொடுக்க போறீங்க? இல்ல அந்த teacher புதிய சவால்கள்லாம் கத்துக்கலையா? இன்றைக்கு பரபரப்பாக ஊடகங்கள் பேசுது, ஆசிரியர்கள் பதட்டத்தில் இருக்கிறார்கள், பதட்டம் உருவாகி இருக்கிறது. யாருக்கு யாருக்கு உருவாக்கி இருக்கிறீங்க? அரசு பள்ளி அரசு உதவி பெறும் ஆசிரியருக்கு தான் உருவாக்கி. ஏன் அது அங்க கல்வியை உரிமைன்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஒன்னு ஏழு கேள என்ன தெரியுங்களா சொல்லுது? பெற்றோர் அல்லது பாதுகாவலன் கடமைன்னு சொல்லுது. அரசே பிஎம்ஸ்டியில படிச்சா உயர்கல்விக்கு போகலாம்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அது மற்ற பள்ளியில படிச்சா போக முடியாதுன்னு தான் அர்த்தம். பிஎம்ஸ்டி பள்ளியும் இறுதியில வந்து தனியார் கிட்ட தான் போகும். ஆக மொத்தத்துல அரசு கல்வி தரும் பொறுப்பிலிருந்து விலகுகிறது. இது கல்விக்கு மிகப்பெரிய ஆபத்து. உனக்கு எழுத்தறிவு கொடுத்தனா எண்ணறிவு கொடுத்தனா ஒரு வேலை, நீ வேலை செய்ய போ, அதுக்கப்புறம் ஏன் கஷ்டப்படுற?
இந்த மாதிரி வெவ்வேறு திட்டங்களை இணைத்து இணைத்து பார்க்க வேண்டியிருக்கு.
இணைத்து பார்த்தால் இந்த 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 சூட்சமம் என்ன? அப்ப அரசு
மறுபடியும் பழமைவாதத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது.
ஆமா
மோரோவர் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக, உங்களுக்கு இந்த தேர்வு எழுதுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்ப ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அந்த உரிய சலுகைகளோட அப்படின்னு சொல்றது, அதை நோக்கி உந்துறாங்களோ ஆசிரியர்களை தெளிவாக.
அவமானப்படுத்துறாங்கன்றது. என்கிட்ட படிச்ச பையனோ பொண்ணோ என்ன பண்ணிட்டாங்க, பட்ட படிப்புக்கு போயிட்டாங்க, பட்டம் பெற்றுட்டாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறது, ஆனால் அவர்களை தகுதிப்படுத்தி அவர்களை பட்டம் பெற பெற்ற எனக்கு தகுதி இல்லை என்று சொல்வதும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற TET exam விவகாரம் குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி பார்க்கும் பொழுது இப்போது TET exam வந்து ஒரு அவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. பணியில் உள்ளவர்கள் எழுதணும், பணி உயர்வு பெற வேண்டும் என்றால் எழுதணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தற்போது இந்த தீர்ப்பு வந்து இப்போ இருக்கிற சூழலில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது, இதன் மூலமாக ஏற்பட போகும் சிக்கல்கள் அண்ட் இதனுடைய பாசிட்டிவ் சைட்ஸ் இருந்துச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறது தொடர்பாக.
பொதுவாக நீதிமன்றத்தில் சட்டத்தில் என்ன எழுதியிருக்கு, சட்டத்தின்படி ஒரு நடவடிக்கை எப்படி இருக்கணும், சட்டத்தின்படி நடந்திருக்காங்களா நடக்கலையா, இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு பொருத்தமாக இருக்கா இல்லையா, இவ்வளவுதான் நீதிமன்றத்தால் சொல்ல முடியும். ஒரு ஆசிரியருக்கு எது தகுதி எது தகுதி இல்லை என்பதை நீதிமன்றங்கள் தீர்மானிப்பது இல்லை. அது தீர்மானிக்க வேண்டியது யாருன்னு கேட்டால் அரசு, பல்கலைக்கழகங்கள் அதுக்கு தான் இருக்கு, கல்வி அமைப்புகள் அதற்கு தான் இருக்கு. எனவே நீதிமன்றத்தின் முன்னாடி வாதங்கள் வைக்கின்ற போது அடிப்படையில் எழுப்ப வேண்டிய கேள்வி என்னன்னா, தகுதி தேர்வு என்பது என்ன, தகுதிப்படுத்துதல் என்றால் என்ன, யாரை தகுதிப்படுத்தணும், எதற்காக இந்த தகுதி தேர்வு நடத்துறோம், இதுதான் பேசிக் கொஸ்டின், அடிப்படையான கேள்வி. இந்த அடிப்படையான கேள்விக்கு விடை தேடி இருந்தாங்கன்னா இத்தகைய தீர்ப்பு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிக்கல் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் ஒன்றிலிருந்து இந்தியா முழுக்க நடைமுறைக்கு வருது. அந்த சட்டத்தை, அதற்குண்டான விதிகளை அந்தந்த மாநில அரசுகள் எப்பொழுது வந்து தங் அரசிதழ்களில் வெளியிடுறாங்களோ அன்றைய தேதியிலிருந்து அந்தந்த மாநிலங்களில் அந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த சட்டத்திற்குண்டான விதிகளை வந்து அறிவிக்க செஞ்சாங்க. அந்த சட்டத்தின்படி ஒரு அகாடமிக் அத்தாரிட்டி, கல்வியல் ஆணையத்தை நீங்கள் வந்து அறிவிக்கணும். அப்போ அந்த விதிகளில் கல்வியல் ஆணையமாக எதை சட்டத்தின்படி அறிவிச்சிருக்காங்க கேட்டால், அகில இந்திய அளவில் National Council for Teacher Education. இப்போ தேசிய ஆசிரியர் கல்வியல் அமைப்பாக இருக்கக்கூடிய என்சிடிஇ இவங்க தான் ஆசிரியருக்குண்டான தகுதி என்னன்னு சொல்லணும். அவர்கள் அந்த தகுதி என்னன்னு சொல்லும் பொழுது எதை கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்கணும்னா, இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் ஒன்றிய அரசனுடைய பள்ளிகளாக இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா உள்ளிட்ட சைனிக் பள்ளி உள்ளிட்ட மாநில அரசுகளுடைய பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களில் கல்வியல் தகுதி பெறாதவர்களுக்குத்தான் தகுதி தேர்வுன்னு சொல்லியிருக்கோம். கல்வியல் தகுதி பெறாமல் யாராவது பணியாற்றி கொண்டிருக்கிறார்களே ஆனால் சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு அவர்களால் அப்படி பணியாற்ற இயலாது. எனவே அவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த என்சிடிஇ அப்படி சொல்லாம அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, பிஎட் பாஸ் பண்ணவங்க, பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் பாஸ் பண்ணவங்க, டிப்ளமா இன் teacher எஜுகேஷன் பட்டய படிப்போ, தொடக்க பள்ளி ஆசிரியராக இருப்பதற்கு பட்டய படிப்போ, அல்லது இடைநிலை ஆசிரியராக இருப்பதற்கு பட்டம், கல்வியியல் பட்டமோ பெற்றிருந்தால் அவர்கள் ஒரு தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. அது தவறு என்று மாநிலங்கள் சொல்லியிருக்கணும். பள்ளி கல்வித்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய துறை, பள்ளி கல்வித்துறை, அதை வந்து என்சிடிக்கு சொல்லியிருக்கணும். ஏற்கனவே அவர்கள் பட்டம் பெற்றிருக்கிறாங்க, பாடத்துல பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு வரலாறு பாடத்தில் பட்டம் பெற்றிருக்கிறார்கள், மொழி பாடத்தில் பட்டம் பெற்றிருக்கிறார்கள், அறிவியல் பாடத்தில் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். பாடத்தில் பட்டம் பெற்றவர்கள் பாடத்தை எப்படி வந்து வகுப்புல மாணவர்களுக்கு நடத்தணும் என்பதற்காக கல்வியல் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. கல்வியல் பட்டத்துல உளவியல் தாளும் இருக்கு, உளவியல் ஒரு பாடமாக இருக்கு. எனவே மாணவர்களோட உளவியல், மாணவர்கள் எப்படி இந்த அவங்க இயற்பியல் கற்றிருந்தால் அந்த இயற்பியலை மாணவர்களுக்கு எப்படி சொல்லித் தர்றது, மொழி பாடம்னா மாணவர்களுக்கு எப்படி சொல்லித் தர்றது, இதுதான் பிஎட்ல அவங்க கத்துக்கிறது. எனவே அவங்க ஏற்கனவே ஒரு பல்கலைக்கழகம் இவங்க கல்வியல் பட்டம் பெற்றவர், இவர் ஆசிரியராக இருப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறான்னு ஒரு பல்கலைக்கழகம் வந்து சான்று கொடுத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு போய் மீண்டும் ஒரு தகுதி தேர்வு என்பது என்ன நியாயம்ன்றது எப்ப கேட்டிருக்கணும்? என்றைக்கு என்சிடிஇ இந்த தகுதியை தீர்மானித்ததோ அன்றைக்கே அந்த கேள்வி எழுப்பியிருக்கும். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக பல்வேறு வழக்குகள் நடந்து வந்திருக்கும் பொழுது இப்போவாவது என்ன வாதத்தை வைத்திருக்கணும்? ஏற்கனவே அவர்கள் கல்வியில் தகுதி பெற்றவர்கள் தான். ஒன்றாவதுல இருந்து ஐந்தாவது வரைக்கும் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து பட்டய கல்வியியல் பட்டயம் பெற்றவங்க, டிப்ளமா பெற்றவங்க, இவங்க பட்டம் பெற்றவங்க, ரெண்டு பேர் தகுதியானவங்க. தகுதியானது மட்டுமல்ல, கடந்த பத்தாண்டுகளாக இவர்கள் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார்கள். ஆசிரியராக பணியாற்றும் பொழுது வகுப்புல அவர்கள் பாடம் நடத்தவில்லை என்று எந்த புகாரும் வரல. பாடம் நடத்த தெரியல, குழந்தைகளை இவர்கள் சரியாக நடத்தலன்னு அவங்க மீது எந்த புகாரும் எழல. ஒரு ஆசிரியர் எப்படியெல்லாம் பாடம் நடத்தணுமோ அப்படிதான் அவங்க நடத்தி இருக்கிறாங்க. அதே போல மதிப்பீட்டு முறை, அவங்க வந்து பிஎட்லயே மதி எப்படி மதிப்பிடணும் ஒரு குழந்தைன்னு படிச்சிருக்கிறாங்க. எனவே மதிப்பீடு செய்வதிலையும் அவங்க எந்த குறையும் வைக்கல. அரசு என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் வந்து பராமரிக்கணும்னு சொல்லுதோ அந்த ஆவணங்களெல்லாம் சரியா பராமரித்திருக்கிறாங்க. எனவே அவர்கள் அடிப்படையில கல்வியல்ல பட்டம் பெற்றிருக்கிறார்கள், அது பட்டயம் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் இருக்கிறது, அவர்கள் மீது எந்த புகாரும் இல்லை. எனவே அவர்களுக்கு போய் இந்த தகுதி தேர்வு என்பது எந்த வகையில நியாயம் இல்லை என்ற இந்த வாதத்தை வந்து வைத்திருக்கணும். இத்தகைய வாதத்தை வைத்தார்களா? இந்த வாதத்தை உச்சநீதிமன்றம் புரிந்து கொண்டதா என்பதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. ஏன்னா அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்னு வாங்க. ஒரு ஒரு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா சட்டத்தில் எழுதி இருக்கு உண்மைதான், சட்டத்தினோட பிரிவு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு இருந்தால் தான் டீச்சரா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுது, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. இந்த சட்டமே சரியான்னு சொல்லணும்ல, நீதிமன்றத்தோட வேலை அதுதானே. இந்த சட்டம் எதுக்குப்பா போட்ட, இந்த சட்டம் தேவையில்லாத சட்டம், அவங்க தான் யூனிவர்சிட்டியில வாங்கியிருக்கிறாங்கல்ல, என்ன பிரச்சனை உனக்கு, யாராவது வந்து சரியா பாடம் நடத்தலாம் அப்சர்வ் பண்ணுன்னு சொல்லியிருக்கணும். இப்படி ஒரு தேவை என்சிடிக்கு எதுக்கு ஏற்பட்டிருக்குன்னு விசாரிச்சிருக்கணும். ஏன் ஏற்பட்டிருக்கோம்னா சில மாநிலங்கள்ல, இந்தியாவில் இருக்கிற சில மாநிலங்கள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருந்தது. அப்ப ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கும் பொழுது பிஎட் முடிக்காதவங்க, பிஏ படிச்சிருப்பாங்க, பிஎஸ்சி படிச்சிருப்பாங்க, பிகாம், இந்த பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் டீச்சரா பணியாற்ற வைத்திருந்தாங்க. இப்ப சட்டம் வந்த பிறகு கல்வியியல் படிப்பு நீங்க இல்ல இல்ல நீங்க பேரா டீச்சர்னு சொன்னாங்க. பேரா teacher பிரச்சனை, இணையான ஆசிரியராக ஆசிரியராக இல்லாமல் அவங்க ஆசிரியர் கல்வி தகுதி பெறாமல் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாங்க. அப்ப அத்தகைய பேரா டீச்சர்ஸை teacher ஆக்கிறதுக்கு நீங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்தலாம். அதுதான் அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்டோட நோக்கமா இருக்க முடியுமே தவிர, ஏற்கனவே பட்டம் பெற்று விட்டவர்கள், ஏற்கனவே அனுபவசாலிகளாக இருக்கிறவங்க அவர்களுக்கு போயிட்டு மீண்டும் ஒரு டெட்டுன்னு சொல்றது நியாயம் இல்லை என்கின்ற போது, அதையும் தாண்டி பத்தாண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறவங்க, ஐந்தாண்டு, மூன்றாண்டு, நான்காண்டு, எத்தனை ஆண்டுகளாக வேணாம், எத்தனை ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் ஏற்கனவே நியமிக்கப்பட்டு மற்ற எல்லா தகுதியும் இருக்கிறவங்க இந்த ஒரு தேர்வு அவங்க எழுதல அப்படின்ற காரணத்திற்காக அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று சொன்னதுன்றது நிச்சயமாக ஒரு நியாயத்தின் பால் நின்று வழங்கப்பட்ட தீர்ப்பாகவோ, கல்வியல் மேம்பாட்டிற்காக வழங்கப்பட்ட தீர்ப்பாகவோ, மாணவர் நலன் சார்ந்து வழங்கப்பட்ட தீர்ப்பாகவோ நிச்சயமாக பார்க்க முடியல. முழுக்க முழுக்க நிர்வாக ரீதியில வழங்கப்பட்ட தீர்ப்பாகத்தான் இதை பார்க்க முடியும்.
இதில் கோர்ட் மேற்கோள் காட்டுறது அந்த என்சிடியினுடைய அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயமாக முக்கியமான ஒரு பாயிண்ட்னா ஆசிரியர் தரத்திற்கான அளவுகோல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மாணவர்களினுடைய செயல்திறனை மேம்படுத்துவதற்கு இது ஊக்குவிக்கிற வகையில் தான் இந்த விஷயம் டெட் எக்ஸாம்ன்றது பார்க்கப்படுது. ஸோ அந்த பேசிஸில் இதை பண்ண வேண்டி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அண்ட் மோரோவர் வந்து தற்காலத்தில் இந்த தரம்ன்றது உறுதி செய்யப்பட வேண்டி இருக்கிறதுன்ற ஒரு பாயிண்ட்ல தான் இதெல்லாம் கொண்டு வரப்படுதுன்ற இதுக்கு ஃபேவராக பேசுகிறவங்களுடைய பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை எப்படி பார்க்கறது?
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தற்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அவர்கள் இந்தியா முழுக்க, இந்தியாவை தாண்டி ஐரோப்பாவில் போயிட்டு ஆக்ஸ்போர்ட்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாரோ அந்த பல்கலைக்கழகத்திலே போய் பாபா சாஹேப்பை பற்றியெல்லாம் வந்து அவர் எழுதின எழுத்தெல்லாம் வந்து நிறைய பேசியிருக்கிறார். எனவே நிச்சயமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிந்திருக்கும் நான் நம்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பாம்பே பல்கலைக்கழக மசோதா, பாம்பே யூனிவர்சிட்டி பில், பாம்பே சட்டப்பேரவையில விவாதத்திற்கு வந்து லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் விவாதத்துக்கு வந்திருக்கும் பொழுது அந்த அந்த மசோதாவின் மீது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பேசுறாங்க. அப்ப பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கல்வியை வழங்குங்கன்னு நாங்க கேட்கிறோம், கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்கன்னு கேட்கிறோம், கல்வியை கொடுங்க, அதற்கான சூழலை உருவாக்குங்கன்னு நாங்க கேட்டா இவங்க தேர்வுகளை கடினமாக்கி கொண்டே போகிறார்கள். கல்வியும் தேர்வும் ஒன்றல்ல. கற்றல் நடந்தால் கற்றலினுடைய வெளிப்பாட்டு எப்படி இருக்குன்றது தானே, எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டீர்கள் என்று சோதிப்பதற்கு பேர் தானே தேர்வு. இங்க வாய்ப்பை உருவாக்குங்கடான்னு சொன்னா நீங்க வாய்ப்பை உருவாக்க மாட்டேன்றீங்க, ஆனா தேர்வுகளை மட்டும் கடினமாக்கிக்கிட்டே போறீங்க. இப்படி தேர்வுகளை கடினமாக்கி கொண்டே போனால் இதுவரை பல்கலைக்கழகத்திற்குள் கால் வைக்க முடியாத சமூக பின்தங்களுக்கு, கல்வி பின்தங்களுக்கு உள்ளான சமூகங்கள் இனியும் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்குள் வரவே முடியாது. தேர்வும் கல்வியும் ஒன்றல்ல. நீங்க வந்து கல்வி வாய்ப்பை கொடுங்க. ஆனா நம்ம கல்வியாளர்களை சில பேரு நீங்க என்ன சொன்னீங்களோ அதை சொல்றாங்கன்னு அன்னைக்கே சொல்றாரு. தேர்வை கடினமாக்கினால் அவங்க தகுதியானவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க
ஆசிரியர்களினுடைய தரமும் உயர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்கிறார். நீங்க வந்து கற்றலுக்கான வாய்ப்பை கொடுக்கணும், கூடுதலா ஒரு டெக்ஸ்ட் புக்கை கொடுக்கணும், கூடுதலா ஒரு புத்தகத்தை கொடுத்து, இது வரைக்கும் நீ பத்து புத்தகம் படிச்சிருக்கிற, பத்து புத்தகத்துல இருக்கிற அறிவு உங்ககிட்ட இருக்கு, ஆனா அது போதல, இதோ பார் புதுசா ஒரு புக்கு வந்திருக்கு, இந்த புக்கு படின்னு சொன்னீங்கன்னா அர்த்தம் இருக்கு. அதே பத்து புக்ல நான் இன்னொரு வகையில டெஸ்ட் வைக்கிறேன், அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்டு வான்னா எனக்கு என்ன அறிவு கூட போகுதுன்னு சொல்றீங்க. ஏற்கனவே நான் வாங்கின டிகிரி இருக்கு, ஏற்கனவே இருக்கிற டெக்ஸ்ட் புக் இருக்கு, அதுல தானே டெட்டுல கிளாஸ் கேள்வி கேட்கறீங்க. அது அதை தாண்டி டெட்டுல என்ன கேள்வி கேட்டுக்கு நீங்க டெக்ஸ்ட் புக்ல இருக்கிறதானே கேட்கறீங்க. அப்ப என்ன நீங்க செய்றீங்க? என்னுடைய நினைவாற்றலை தான் நீங்க வந்து சோதிக்கிறீங்க, நினைவாற்றலை தான் சோதிக்கிறீங்களே தவிர வேற நீங்க சொல்லுவதை போல, அதாவது அவர்கள் வாதமாக வைத்ததாகவும் உச்சநீதிமன்றம் அந்த வாதத்தை ஏற்று இப்படித்தானே என்சிடி ரெகுலேஷன்ல சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்ற அந்த வாதத்தின்படி அவங்க என்ன செய்யணும்னா பிஎட் சிலபஸ் அசஸ் பண்ணணும். ஆசிரியர் கல்வியியல் பட்டம் பல்கலைக்கழகங்கள்ல அவங்க ஏன்னா ஓராண்டு அப்படின்றது ஈராண்டு ஆக்கினாங்க, அப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்குல்ல, ஓராண்டுன்றது ஈராண்டு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அப்போ ஏற்கனவே ஓராண்டு இருக்கும் பொழுது என்னென்னலாம் படிச்சாங்க, ஈராண்டு ஆச்சு, ஈராண்டு ஆன பிறகு என்னெல்லாம் படிக்கிறாங்க, இது போதாம வேற என்ன மாணவர்களுக்கு இன்னும் சிறப்பாக சொல்லித் தரணும், புதிய சிக்கல்களை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், புதிய கற்றல் முறையை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னா என்ன, எது பாடத்துல இல்லை,
எஸ், அதில் தான் ஸ்பெஷலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஏஐனுடைய வளர்ச்சி இருக்குது, இந்த ஏஐ முறையெல்லாம் வந்து கல்வி முறையில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிற புரிதல் இந்த ஏற்கனவே இருக்கிற சிலபஸை படித்த ஆசிரியர்களுக்கு இருக்கா, அதெல்லாம் இப்போ வேணும்ல அப்படின்னு.
அப்ப என்ன செய்யணும்? அப்பதான் அதுக்கு என்ன செய்யணும்? ஏற்கனவே படிச்சுட்டு வந்தவங்களுக்கு அனுபவம் இருக்கு, குழந்தைகளை எப்படி வழி நடத்தணும்னு தெரியும், அவங்க பாடத்துல நன்றாக பாடத்தை நடத்தக்கூடிய அனுபவசாலிகளாகவும் திறன்சாலிகளாகவும் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் திறமை இருக்கு அவங்களுக்கு, அறிவு இருக்கு, அந்த அறிவை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு இப்ப என்ன தேவை? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி தெரியும்னா அதுக்கு நீங்க ரிஃப்ரெஷர் கோர்ஸ் தானே நடத்தணும். டெஸ்ட் வச்சா எப்படி? நீங்க ஒரு இன்சர்வீஸ் ட்ரைனிங் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு வார பயிற்சியா ரெண்டு வார பயிற்சியா எவ்வளவு நாள்ல பயிற்சி கொடுக்க முடியும்னு ஒரு திட்டமிட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுங்க. அதுபோல் வேறு என்னென்ன வகையில நீங்க வந்து புதியதாக நீங்கள் கற்றல் செயல்பாட்டில் இருக்கிற சிக்கல்களை நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், திறன் குறைபாடு நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், இல்ல பல விஷயங்கள் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா இதுவரை நீங்கள் படித்த பாடத்தில் இல்லாதது இல்லாத ஒன்றை நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால நீங்க ரிஃப்ரெஷர் கோர்ஸுக்கு போங்கன்னு சொல்லணும். ரிஃப்ரெஷர் கோர்ஸ் தான் அதுக்கு, புத்தாக்க பயிற்சி தான் அதுக்கு தீர்வாக இருக்க முடியுமே தவிர எப்படி வந்து நீங்க ஒரு தேர்வு எப்படி வந்து உங்களை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எக்ஸலன்ஸ் ஆக்கிடும். ரெண்டாவது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு எத்தனை டெக்ஸ்ட் புக் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல ஒரு teacher என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒரு ஒரு இடைநிலை ஆசிரியர், நீங்க பேசிட்டு இருக்கிறது யாரை பத்தின்னு கேட்டா ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் பாடம் நடத்துற ஆசிரியரை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இந்த டெட் டூ பேப்பர். அதுக்கு தான் டெட் ஒன்று கல்வி உரிமை சட்டம் என்பதே ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் கல்வி உரிமை சட்டம். உங்களுக்கு ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் கிடையாது இல்லைங்களா? அப்ப அந்த டீச்சருக்கு எப்படி நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி கொடுக்க போறீங்க? அப்ப அந்த teacher ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியாம நடத்திட்டு இருக்கிறாரா? இல்ல அந்த teacher புதிய சவால்கள் எல்லாம் கத்துக்கலையா? எப்படி அந்த teacher புதிய சவால்களை கற்றுக்கொண்டாரோ அதை போல் இடைநிலை ஆசிரியரும் புதிய சவால்களை கற்றுக்கொள்ள முடியாதா? அப்ப இதையெல்லாம் யார் செய்யணும்? இதையெல்லாம் அரசு செய்யணும், ஆசிரியர் சங்கங்கள் செய்யணும், வக்கீல்கள் கிட்ட சொல்லி நீதிமன்றத்திற்கு இதை புரிய வைக்க வச்சிருக்கோம். இது ஒரு பொது விவாதமாக்கி இருக்கணும் மக்கள் கிட்ட. அதை பொது விவாதமாக்காம ஏன் ஒரு teacher ஒரு எக்ஸாம் எழுதுனா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுன்றது ஆசிரியர்களை பலவீனப்படுத்துற செயலாக நான் பார்த்தேன். தீர்ப்பே ஆசிரியர்களை பலவீனப்படுத்துகிறது. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மேல் இருக்கக்கூடிய நன்மதிப்பை குறைக்கிற ஏற்பாடாகத்தான் இந்த செயல்பாட்டை பார்க்கிறேன். ஒரு அரசு இயந்திரம்.
ஓகே, இந்த விஷயம் வந்து ஒரு அரசு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு மட்டும் வைப்பதன் மூலமாக அப்படிதான் சந்தேகிக்க தோணுது. ஏன்னா தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு இது பொருந்தாது இல்லையா?
ஆமா, பொருந்தணும். சட்டப்படி எல்லோருக்கும் சட்டம்னு சொன்னா அது எல்லா பள்ளிகளுக்கும் பொருந்தணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? எல்லா பள்ளிகள்லயும் அந்த மாதிரி டெட்டு பாஸ் பண்ணவங்க தான் இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க பார்க்கணும். நீங்க அப்படி ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்களான்னு பார்க்கணும். உங்களுக்கு அந்த இந்த தீர்ப்பு அது அது சம்பந்தப்பட்டது இல்லை. இந்த தீர்ப்பு எது சம்பந்தப்பட்டது? அரசு உதவி பெறும் பள்ளிகள் சம்பந்தப்பட்டது தானே உங்களுக்கு. அப்போ அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி தன்மையில ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எங்கெல்லாம் அரசால் நேரடியாக பள்ளியை தொடங்க முடியலையோ, கல்லூரியை தொடங்க முடியலையோ, அந்த இடத்துல ஒரு தனியார் முன் வந்து நாங்க வந்து தொண்டாக இந்த இடத்தை கொடுக்குறோம், இந்த கட்டடத்தை கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அரசு வந்து ஆசிரியர்களை நியமிக்கிறேன், மானியத்தை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அரசு குறைந்தபட்சம் எதை கட்டணமாக பராமரிப்புக்காக வசூல் பண்ணணும்னு சொல்லுதோ அதுதான். அரசு கட்டணம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா வாங்கக்கூடாது என்கின்ற வகையில தான் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இன்றைய தேதி வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எனவே அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் எப்படி வந்து உங்களுக்கு உரிமையாக கல்வியை பெற வேண்டும் என்று அரசு பள்ளிக்கு வருகிறார்களோ அதை போல்தான் உரிமையாக கல்வியை பெறுவதற்கு அவங்க அரசு உதவி பெறும் பள்ளியிலையோ வர எந்த தன்மையிலையோ அரசு பள்ளிக்கோ அரசு உதவி பெறும் பள்ளிக்கோ மாணவர்கள் கிட்ட நீங்க வித்தியாசத்தையே பார்க்க முடியாது. இப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில இப்போ இந்த பதட்டம் யாருக்கு? இன்றைக்கு பரபரப்பாக ஊடகங்கள் பேசுது, ஆசிரியர்கள் பதட்டத்தில் இருக்கிறார்கள், பதட்டம் உருவாகி இருக்கிறது. யாருக்கு யாருக்கு உருவாக்கி இருக்கிறீங்க? அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் தான் உருவாக்கி. ஏன் அது ஏன் அந்த பதட்டம்? என்ன சிக்கல் வந்துருச்சு? நான் அடிப்படையில கேட்கிறேன் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு வந்து நீங்க ப்ரொமோஷன் கொடுத்துட்டீங்க. இப்போ அவர் வந்து கிளாஸ் நடத்திட்டாரு, பத்து வருஷமா கிளாஸ் நடத்திட்டு இருக்காரு. இந்த பத்து வருஷமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த பன்னெண்டு ஆண்டு காலமாக இப்ப இவர்கிட்ட படிச்சவரு பத்தாவது முடிச்சிட்டாரு, இவர்கிட்ட படிச்சவர் பிளஸ் டூ முடிச்சிட்டாரு, இவர்கிட்ட படிச்சவர் டிகிரி முடிச்சிட்டாரு, இவர்கிட்ட படிச்சவர் அரசு வேலைக்கே போயிட்டாரு. இப்போ அவருடைய தகுதியெல்லாம் ரத்து பண்ணிடுவீங்களா? இப்ப இவர் தகுதி கிடையாது, ஒண்ணு நீ தகுதிப்படுத்திக்கோ, இல்லைன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கோன்றீங்களா? அப்ப இவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்கிறேன். இவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்டோட சர்டிபிகேட் எப்படி செல்லும்? இந்த ஆசிரியர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்டோடைய சான்றிதழ் செல்லும். அவர் வந்து இப்ப நீட் கிளியர் பண்ணிட்டு எம்பிபிஎஸ் கூட போயிருக்கலாம். அவர் தகுதி பெற்றவர், இவரோட மாணவர் தகுதி பெற்றவர், ஆசிரியர் தகுதி இல்லாதவர் சொன்னா சிரிக்க மாட்டாங்க சார். இது ஏதாவது தர்க்க ரீதியாக பொருத்தமா இருக்கா?
அப்போ இதற்கு பின்னணியில் இருக்கிற நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. இப்போ அரசு பள்ளிகளினுடைய கட்டமைப்பை சீர்குலைக்கும் ஒரு முயற்சியில இது ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்கிறோம்
ஆமா, அரசே அரசே கடந்த நாற்பது ஆண்டு காலமாக திட்டமிட்டு அரசு பள்ளிகளை அழித்துக் கொண்டுதான் இருக்கு. இல்லைன்னா ஒரு அரசு பள்ளிக்கு பக்கத்திலேயே நிறைய தனியார் பள்ளிகளை திறக்க அனுமதி கொடுப்பாங்களா? ஒரு பள்ளிக்கூடம் இல்லாத இடத்துல பள்ளிக்கூடம் திறக்கலாம். ஏற்கனவே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, பள்ளிக்கூடம் வேணும்னு நான் திறக்கிறேன், நீ ஏன் திறக்கிறேன்னு கேட்கணும். இல்ல பள்ளிக்கூடம் இருக்கு, போதிய அளவுக்கு வசதி அங்க இல்ல, என்னால வசதி செஞ்சு கொடுக்க முடியல, அதற்காக உனக்கு அனுமதி கொடுக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் போட்டியாக பள்ளிகள் திறக்கிறாங்கன்னு சொன்னா, போட்டியாக பள்ளிகளை திறக்கும் பொழுது அனுமதித்தது யார்? அப்ப இங்க இருக்கிற பிள்ளைகள் அங்க தள்ளி விட்டது யார்? பன்னெண்டு ஒன்னு சி கல்வி உரிமை சட்டத்துல அரசே கொண்டு போயிட்டு தனியார் கிட்ட சேர்த்தது யாரு? அப்ப இந்த சட்டத்தின் நோக்கமே என்ன? கல்வி உரிமை சட்டம் அல்ல, கல்வி மறுப்பு சட்டம் தான் சொல்லணும். எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்துல வந்த அந்த எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் இருபத்தி ஒன்னு ஏ மட்டும் கொடுக்கல சார், ஐம்பத்தி ஒன்னு ஏல கேவ வச்சது சார். இருபத்தி ஒன்னு ஏல என்ன சொல்லுது உங்களுக்கு? கல்வியை உரிமைன்னு சொல்லுது. அங்க கல்வியை உரிமைன்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஒன்னு ஏல கேல என்ன தெரியுங்களா சொல்லுது? அதே அரசமைப்பு சட்டத்துடைய ஐம்பத்தி ஆறு ஏ பிரிவுல உட்பிரிவு கே என்ன தெரியுங்களா சொல்லுது? பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் கடமைன்னு சொல்லுது. அதே ஆறு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் கல்வி வாய்ப்பை உருவாக்குறது. அப்போ ஏற்கனவே பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதின சட்டத்துல ஸ்டேட் செல் எண்டவர் இருந்தது, அரசு கல்வியை கொடுக்கணும்னு இருந்தது. அரசு கொடுக்கணும்னு இருந்ததை திரு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில திரு முரளி மனோகர் ஜோஷி இருக்கும்போது எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். அந்த எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இந்த ஸ்டேட் செல் எண்டவர் என்ற வார்த்தையை தூக்கிட்டு இப்ப யாருக்கு அதை பொறுப்பாக்கிருச்சு? அரசு பொறுப்பு என்பதை பெற்றோர் பொறுப்பாக்கிருச்சு. எனவே எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் அதுல வந்த இருபத்தி ஒன்னு ஏ இருபத்தி ஒன்னு ஏவை மட்டும் படிச்சா உங்களுக்கு புரியாது. இருபத்தி ஒன்னு ஏவோட சேர்த்து ஐம்பத்தாறு ஏல உட்பிரிவு கேவை சேர்த்து படித்தா இது கல்வி உரிமை சட்டம் அல்ல, கல்வி மறுப்பு சட்டம் தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது விவாதத்துக்கு வந்த போது அந்த வழக்கின் தீர்ப்புல அது சொல்லியிருக்கு, ஏற்கனவே இருந்த ஒரிஜினல் ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ் அசல் கூறு நாற்பத்தி ஐந்தோ இருபத்தி ஒன்னு ஏ இப்ப வந்திருக்கிற இருபத்தி ஒன்னு ஏ ரெண்டும் ஒன்று கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன் ரெண்டு ஒன்று கிடையாதுன்றதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, பிரிப்போசிஷன் ஃபார் அது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதை சென்னை உயர்நீதிமன்றம் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு தீர்ப்புல, ஒரு ஒற்றை நீதிபதியினுடைய தீர்ப்பு அது, அமர்வு தீர்ப்பு அது. அந்த தீர்ப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உச்ச நீதிமன்றம் இதன் மூலம், இந்த தீர்ப்பின் மூலம் உச்ச நீதிமன்றம் என்ன செய்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, கல்வி உரிமை சட்டத்தை நீர்த்து போக செய்திருக்குன்னு சொல்லியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பின் மூலமாக, உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பின் மூலமாக கல்வி உரிமை சட்டம் நடைமுறைக்கு இருக்குன்னு நீங்க சொன்னா கூட அரசு தான் கல்வியை கொடுக்கணும்ன்ற தேவையில்லை என்ற நிலையை உருவாக்கிருச்சுன்னு சொல்றாங்க. அப்சால்வ்ட் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. அப்ப அரசு தான் கொடுக்க வேண்டியது இல்லைன்னா என்ன அர்த்தம்? தனியார் கூட கொடுப்பாங்க, நீங்க துட்டு கட்டி கூட படிச்சுக்கலாம்னு அர்த்தம். அப்போ அதனோட விளைவு என்னன்னு இந்த தீர்ப்பு சொல்லுதுன்னு கேட்டா, உயர்நீதிமன்ற தீர்ப்பு கல்வி உரிமை சட்டம் நீர்த்து போய்விட்டதுன்றது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஸ்டாண்ட்ஸ் டைல்யூட்டட் அப்படின்னு அந்த தீர்ப்புல வந்து இருக்கு. இதுவும் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான். ஆக இந்த இந்த சட்டம் அரசு பள்ளியை நடத்தாது, அப்படின்னு சொல்றது தான், வேற எதுவுமே கிடையாது. அரசு பள்ளியை நடத்தாது, இனிமேல நீ உன் வேலையை நீயே பார்த்துக்கோ. அதுதான் இன்னைக்கு பிஎம் ஸ்ரீ. தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டாயிரம் பள்ளிகள் இருக்குன்னா முப்பத்தெட்டாயிரம் பள்ளிகளை வலுவாக்கணுமா வேண்டாமா? நீங்க என்ன சொல்றீங்க? சில பள்ளிகளை தேர்ந்தெடுத்து கொடு, அதுக்கு பிஎம் ஸ்ரீன்னு பேர் வை, நானும் துட்டு தர்றேன், என்கிட்ட நான் துட்டு தரணும்னா என்கிட்ட அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறேன்னு கேக்குறீங்களா? அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? மாநில அரசுடைய பள்ளி யாரோட கட்டுப்பாட்டுல போகும்? மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல போகுமா? சில நூறு பள்ளிகள் மட்டுமா? இந்த சில நூறு பள்ளிகளுக்கு பிஎம் ஸ்ரீ வெப்சைட்ல நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? ஆகச்சிறந்த பள்ளின்னு சொல்லியிருக்கீங்களா? அதெல்லாம் ஆகச்சிறந்த பள்ளினா மத்த பள்ளி எல்லாம் இதுவும் அரசு பள்ளி தான், அதுவும் அரசு பள்ளி தான். சார் உங்க பிள்ளையை கொண்டு போய் பிஎம்சியில சேர்த்துட்டீங்க சார். இப்ப என் பிள்ளைய நான் அரசு பள்ளியில சேர்த்திருக்கிறேன். இப்ப என் பிள்ளை என்ன கேட்கும்? ஏன் வந்து சித்தப்பாவோட பையன் மட்டும் பிஎம்சியில படிக்கிறான், என்ன ஏன் படிக்க வைக்கலன்னு கேட்காதா? நான் என்ன பதில் சொல்றது? அதுவும் அரசு பள்ளி தான், இதுவும் அரசு பள்ளி தான்.
அங்கே மாணவர்கள் மத்தியிலே அரசு பள்ளிகள் மீதான நம்பிக்கை போயிடும்,
ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்குறீங்கல்ல.
தாழ்வு மனப்பான்மை உருவாகும்.
தாழ்வு மனப்பான்மை உருவாக்குனா இந்திய அரசு சட்டத்தின் கூறு இருபத்தி ஒண்ணு வாழ்வுரிமைன்னு சொல்லுது. வாழ்வுரிமைனா கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம். அதை அதை மீறுறீங்களா நீங்க? என் குழந்தைக்கு அந்த கண்ணியமிக்க வாழ்க்கை வரல, அது ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வளருது. ஆனா உங்க பிள்ளைக்கு என்ன சொல்லியிருக்கு அந்த ஸ்கூலு? இந்த ஸ்கூல்ல படிச்சா ஆகச்சிறந்த கல்வி கிடைக்கும், உயர்கல்விக்கு எங்க எந்த அளவுக்கு வேணாலும் நீங்க போகலாம். அப்ப மத்த நீங்களே அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, அரசே பிஎம்சியில படிச்சா உயர்கல்விக்கு போகலாம்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அது மத்த பள்ளியில படிச்சா போக முடியாதுன்னு தான் அர்த்தம். அப்ப போக முடியாதுன்னு சொன்னா என்ன ஆகும்? அப்ப அரசு பள்ளியில பிள்ளைகளை சேர்க்க மாட்டாங்க. அப்ப எங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க? தனியார் கிட்ட சேர்ப்பாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா எண்ணிக்கை குறையுது, மாணவர்கள் எண்ணிக்கை குறையுது. அப்ப என்ன பண்ணுவீங்க? பள்ளிகளை மூடுவீங்க. அப்ப கடைசியா என்ன இருக்கும்? பிஎம்ஸ்ரீ பள்ளி மட்டும் இருக்கும். அப்ப முப்பத்தி எட்டாயிரம் பள்ளிகள் இருக்கிற இடத்துல சில நூறு பள்ளிகள் தான் இருக்குன்னா அந்த சில நூறு பள்ளிகளை தனியார நிர்வகிக்க கொடுத்துருவீங்க. இப்ப சைனிக் பள்ளி எப்படி கொடுத்திருக்கிறீங்களோ, சைனிக் பள்ளியை தனியார் கிட்ட கொடுத்திருக்காங்க பல மாநிலங்கள்ல. அதுபோல பிஎம்ஸ்ரீ பள்ளியும் இறுதியில வந்து தனியார் கிட்ட தான் போகும். ஆக மொத்தத்துல அரசு கல்வி தரும் பொறுப்பிலிருந்து விலகுகிறது. இது கல்விக்கு மிகப்பெரிய ஆபத்து. நீங்க இன்றைக்கு வந்து கர்நாடகால மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் வகுப்புக்கு ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஃபீஸா, பத்திரிகை செய்தி, ஒன்றாம் வகுப்புக்கு ஏழு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ஃபீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாம் வகுப்புக்கு ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஃபீஸ்னா யோசிச்சு பாருங்க. அப்ப அரசு பள்ளி இருக்கும் பொழுதே தனியார் பள்ளிகளால் இந்த அளவுக்கு கட்டணத்தை வசூலிக்க முடியுதுன்னு சொன்னா, அரசு கிட்ட பள்ளியே இல்ல, தனியார் தான் பள்ளி நடத்தணும் அப்படின்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ பெரும்பகுதி பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? தன் பிள்ளைகளை ஒரு அளவுக்கு மேல படிக்க வைக்க முடியாது. அதனாலதான் என்ன சொல்றான், எட்டாம் கிளாஸ்ல உனக்கு ஒரு வேலை திறனை கொடுத்துறேன்றான். உனக்கு எழுத்தறிவு கொடுத்துறான், எண்ணறிவு கொடுத்துறேன், ஒரு வேலை, நீ வேலை செய் போ, அதுக்கப்புறம் ஏன் கஷ்டப்படுற?
அந்த மாதிரி வெவ்வேறு திட்டங்களை இணைத்து இணைத்து பார்க்க வேண்டியிருக்கு.
இணைத்து பார்த்தால் இந்த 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 சூட்சமம் என்ன? அப்ப அரசு
மறுபடியும் பழமைவாதத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது.
ஆமா, எப்படி வந்து கல்வியை நவீன காலத்தில் நீங்க வந்து கர்ணனுக்கு கொடுத்த சாபத்தை மாதிரி கொடுக்க முடியாது. நவீன காலத்தில் ஏகலைவன் கட்ட விரலை வெட்டி கொண்டு வந்ததை போல வெட்டி கொண்டு வர முடியாது. அதனால ஏகலைவனுக்கு செய்த வேலையை இன்றைக்கு இருக்கிற ஏகலைவன்களுக்கு எப்படி செய்யறது, கர்ணனுக்கு எப்படி செய்ய, சட்டத்தின் மூலமாகவே செய்ய முடியும். சட்டத்தின் மூலமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சியாகத்தான் இது பார்க்க முடியும். எனவே இந்த பிரச்சனைக்கு மாநில அரசுகள் மாநில அரசுகள் நிதானமாக யோசித்து யாருக்கு தகுதி, தகுதி என்றால் என்ன, யாருக்கு தகுதி வேண்டும், யா தகுதிப்படுத்தணும்னா யாரை தகுதிப்படுத்தணும், ஏற்கனவே தகுதியோடு இருக்கிறான் அவனை தகுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு தகுந்த சட்டங்களை ஏற்றுவது என்கின்ற நிலைக்கு வர வேண்டும். இந்த ஆசிரியர்கள் உண்மையிலே தகுதி பெற்றவர்கள், சரியாக பணி தங்கள் பணிகளை ஆற்றி வரக்கூடியவர்கள், எனவே இவர்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லைன்னு திரும்பவும் கூட இதே உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம். இந்த வாதங்கள் ஏற்கனவே வைக்கப்படல, எனவே இந்த வாதங்களை நீங்க பரிசீலிங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யாருக்கு வந்து கற்றல்ல குறைபாடு இருக்கோ அதை அவர்களுக்கு வேணா தேர்வு வேணா நாங்கள் நடத்திக்கிறோம். ரெண்டாவது, நீங்கள் சொல்லுவதை போல கூடுதலான விவரங்கள், கூடுதலான திறன்கள் ஆசிரியர்களுக்கு தேவைப்படுதுன்னா அதை நாங்கள் புத்தாக்க பயிற்சியின் மூலமாக, ரிஃப்ரெஷர் கோர்ஸ் மூலமா டீச்சர்ஸ்க்கு லேட்டஸ்ட் பெடகாஜி என்ன, கற்றல் முறை, இன்றைய நவீன கற்றல் முறை என்ன, நவீன கற்றல் முறைக்குண்டான சாதனங்கள் என்ன, அதை எப்படி ஆசிரியர்கள் பயன்படுத்துவது என்பது குறித்து நாங்கள் புத்தாக்க பயிற்சி கொடுத்துக்கிறோம். எனவே எங்களுடைய ஆசிரியர்களை நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம் என்று ஒரு மாநில அரசு சொன்னால் நிச்சயமாக உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். ஒரு மாநில அரசு தரம் மிக்கவர்களாக ஆசிரியர்களை உருவாக்கி ஆசிரியர்கள் தரத்தோடு இருக்கிறார்கள், உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுடையது, நாங்கள் ஏற்கிறோம் என்று ஒரு அரசு சொன்னால் அரசை நம்ப முடியாது என்று எந்த நீதிமன்றமும் சொல்லாது. எனவே அத்தகைய ஒரு அரசியல் தெளிவோடு அந்தந்த மாநில அரசுகள், தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு, அதுபோல் இந்தியா முழுக்க இந்த சட்டம், இந்த இந்த தீர்ப்பு என்பது இந்தியா முழுக்க தீர்ப்பு. எனவே அந்தந்த மாநில அரசுகள் இதற்குண்டான சட்டங்களை இயற்றுவது, நீதிமன்றத்திடமே சென்று நாங்கள் பொறுப்பேற்கிறோம் என்று சொல்லி இந்த தீர்ப்பு ஏற்கனவே இருக்கிற டீச்சர்ஸ்க்கு பொருந்தாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு அப்பாயிண்ட் ஆகி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட்ல இருந்த ப்ரொமோஷனுக்கு அது பொருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பாயிண்ட் பண்ணவங்களும் ரெகுலரைஸ் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெகுலரைஸ் ஆகாம அப்பாயிண்ட் ஆகி பத்து வருஷம் இருக்காங்கன்னா அதை ரெகுலரைஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்க கிட்ட ஒன்னு டிப்ளமா இருந்திருக்கும், அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் டிப்ளமா, நீங்க ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் எடுக்கிறதுக்கு பட்டம் இருந்திருக்கும், கல்வி பாடத்தில் ஒரு பட்டமும் கல்வியல் பட்டமும் இருந்திருக்கும். ஏன்னா இந்த அடிப்படை தகுதிகள் இருப்பதனால் அவர்கள் ஏற்கனவே தகுதி பெற்ற ஆசிரியர்கள் தான். எனவே அவர்களுக்கு இந்த தகுதி தேர்வு தேவையில்லை என்பதை நீதிமன்றத்திற்கு புரிய வைத்து அதற்குரிய தீர்ப்புல மாற்றங்களை ஏற்படுத்த நிச்சயமாக முடியும்.
ஓகேங்க சார், நிறைவாக ஒரு விஷயம், நீங்கள் இதுக்கான சொல்யூஷன்ஸ்லாம் சொல்லிட்டீங்க, ஓகே இது. பட் அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சொல்யூஷன் வர்ற வரைக்குமே தற்போது இருக்கிற இந்த தீர்ப்பின்படி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆசிரியர்களினுடைய பணி இப்போ கேள்விக்குறியாகி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறாங்க ஆசிரியர்கள் தரப்புல இருந்தும். மோரோவர் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக உங்களுக்கு இந்த தேர்வு எழுதுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்ப ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அந்த உரிய சலுகைகளோட அப்படின்னு சொல்றது, அதை நோக்கி உந்துறாங்களோ ஆசிரியர்களை வெளிவர சொல்.
அவமானப்படுத்துறாங்கன்றது தான் நான் சொல்றேனே.
உங்ககிட்ட படிச்சவன் அரசு வேலைக்கு கூட வந்திருக்கலாம், உங்ககிட்ட படிச்சவன் பட்டம் பெற்றிருக்கலாம், உங்க கிட்ட படிச்சவன் முனைவர் பட்டம் கூட பெற்றிருக்கலாம். ஆனா உனக்கு மட்டும் தகுதி இல்லைன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன எனக்கு புரியல. எங்க என்கிட்ட படிச்ச பையன் பத்தாவது கிளியர் பண்ணிட்டான், என்கிட்ட படிச்ச பையனோ பொண்ணோ வந்து பிளஸ் டூ முடிச்சிருச்சு, என்கிட்ட படிச்ச பையனோ பொண்ணோ என்ன பண்ணிட்டாங்க, பட்ட படிப்புக்கு போயிட்டாங்க, பட்டம் பெற்றுட்டாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறது. ஆனால் அவர்களை தகுதிப்படுத்தி அவர்களை பட்டம் பெற பெற்ற எனக்கு தகுதி இல்லை என்று சொல்வதும், என்னை பார்த்து நீ ஓய்வு பெற்றுவிடு என்று சொல்வதும் நியாயமா, இயற்கை நீதியா என்று உச்சநீதிமன்றத்தை பார்த்து மக்கள் கேட்கணும், என் பெற்றோர்கள் கேட்கணும். என் பிள்ளைய படிக்க வச்ச teacher, என் புள்ள வந்து டிகிரிக்கு போயிடுச்சு, ஆனா என் என் டீச்சருக்கு வந்து தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா, இது எந்த வகையில நியாயம்? யாரு வீதிக்கு வரணும்னு கேட்டா பெற்றோர்கள் வீதிக்கு வரணும். இது ஆசிரியர் பிரச்சனை இல்ல, சமூகத்தின் பிரச்சனை, உழைக்கின்ற மக்களுடைய பிரச்சனை. எனவே ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் வங்கி ஊழியர்களாக இருக்கலாம், காப்பீட்டு ஊழியர்களாக இருக்கலாம், போக்குவரத்து தொழிலாளர்களாக இருக்கலாம், உங்களுக்கு விவசாயிகளாக இருக்கலாம், விவசாய கூலிகளாக இருக்கலாம், அத்துணை தொழிலாளர்களும் இந்த இந்த சிக்கல்ல குரல் கொடுக்கும். இது எங்க பிள்ளைங்க சம்பந்தப்பட்டது. என் புள்ள படிச்சிருக்க அந்த ஸ்கூல்ல, என் பிள்ளைக்கு பாடம் நடத்தின teacher, என் புள்ள நல்லா படிச்சிருக்குல்ல, அப்புறம் எப்படி டீச்சருக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற அப்படின்னு கேட்கணும். உண்மையிலே அந்த டீச்சருக்கு தகுதி இல்லைன்னா அனுமதிச்சிருப்பாங்களா பெற்றோர்கள்? கேட்டிருப்பாங்களா, என் பிள்ளைக்கு வந்து சரியாவே பாடம் நடத்தலன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, பாடம் நடத்தியிருக்காங்கல்ல. அப்ப பாடம் நடத்துறதுல எந்த சிக்கலும் இல்லைன்னும் போது இந்த ஒரு தேர்வை காட்டி உச்சநீதிமன்றம் இவ்வாறான வாசகத்தை தீர்ப்பிலே எழுதியது என்பது நிச்சயமாக நியாயமற்றதாகவே நான் வந்து கருதுகிறேன். கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. எனவே உச்சநீதிமன்றத்திற்கு புரிய வைக்க வேண்டிய கடமை அந்தந்த மாநில அரசுக்கு இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் மாநில அரசினுடைய பதில் நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது, ஆசிரியர்களினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது பொறுத்திருந்து அந்த நகர்வுகள் இருக்கும்போது பேசலாம் சார். தற்போது இருக்கும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களை பகிர்ந்து கொண்டு வைக்கிறேன் சார்.